சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்டின் 5ஆம் நாள் இறுதி நாள் ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. ஏற்கனவே மழை குறுக்கிட்ட போதும் இரண்டு அணிகளும் தமது முதலாவது இன்னிங்ஸை நிறைவு செய்திருக்கின்றன. அதில் முதலாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி 445 ஓட்டங்களை பெற்றிருந்தது. அதில் 2 சதங்கள் இடம்பெற்றிருந்தன. அதே நேரம் இந்திய அணி ஒரு கட்டத்தில் 51 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருந்த போதும் பின்னர் வந்த KL ராகுல் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோரின் சிறப்பான துடுப்பாட்டத்தின் மூலம் இந்திய அணி ஓரளவுக்கான எண்ணிக்கையை அடைய முடிந்தது. அதே நேரம் இறுதி விக்கெட்டுக்கான, அதாவது 10வது விக்கெட்டுக்காக ஜஸ்பிரித் பும்ராவும் ஆகாஷ் தீப்பும் இணைந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். அதில் ஆகாஷ் தீப் 31 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் காரணமாக இந்திய அணி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஃபாலோ ஒன் முறையை தவிர்க்கக்கூடியதாக இருந்தது. அத்துடன் ஆஸ்திரேலியாவில் வைத்து இந்திய அணி இறுதி விக்கெட்டுக்காக 2 6 ஓட்டங்களை பெற்ற சம்பவமும் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. பும்ராவும் தீப்பும் தமது துடுப்பாட்டத்தின் போது ஒவ்வொரு 6 ஓட்டங்களை பெற்றிருந்தனர். இது ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய 5ஆம் நாள் ஆட்டம் இடம்பெற்று வருகிறது. ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடி வருகிறது. பெரும்பாலும் இந்த போட்டி வெற்றி தோல்வியின்றி முடிவடையும் போட்டியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடையில் மழை பெய்யுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த போட்டி வெற்றி தோல்வியின்றி நிறைவடையும் போட்டியாக இருக்கும். அதே நேரம் ஆஸ்திரேலிய அணி துரிதமாக ஓட்டங்களை பெற்று இந்திய அணிக்கு குறிப்பிட்ட நேரத்தில் துடுப்படுத்தாடுமாறு அழைப்பு விடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுலா பாகிஸ்தான் அணிக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அணி 3 விக்கெட்டுகளால் வெற்றி கண்டிருக்கிறது. நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 50 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 239 ஓட்டங்களை பெற்றது. இதில் ஹென்ரிச் கிளாசின் 86 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி தமது இன்னிங்ஸின் போது 49.3 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 242 ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தில் வெற்றி பெற்றது. பாகிஸ்தான் அணியின் சார்பில் சைம் ஆயூப் 109 ஓட்டங்களை பெற்றார். இதற்காக அவர் 119 பந்துகளை மாத்திரம் சந்தித்து 10 4 ஓட்டங்களையும் 3 6 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். இதன்படி அவருடைய துடுப்பாட்ட சராசரி 91.6 இருந்தது. இதனை தவிர சல்மான் ஆஹா 82 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஏற்கனவே இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி தொடர் வெற்றியை பெற்ற நிலையில் தற்போது இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் ஆரம்பமாகி இருக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையில் நாளைய தினம் இரண்டாவது ஒருநாள் போட்டியும் டிசம்பர் 22ஆம் தேதி மூன்றாவது ஒருநாள் போட்டியும் இடம்பெறவிருக்கிறது.